கோதை, சரஸ்வதி எல்லாருமே கம்பெனிக்கு போயிட்டாங்க. அங்கே தமிழ் இருக்காரு. அப்பா இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைப்பா, அவர் கோயிலுக்கு போயிருக்காரு, இங்கே என்ன நடக்கும்னு தெரியல, அதனால் அவர் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கோதை சொல்கிறாங்க. சரி டைம் ஆகுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோதை சொல்கிறாங்க. என்னப்பா முடிவு பண்ணியிருக்க? இருங்கம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாமே தெரிஞ்சிடும், சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாருமே எதிர்பார்ப்போடு இருக்காங்க, யாருக்கு என்ன பதவி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ் வந்துட்டு அங்கே நின்றுட்டுருக்காரு. ஓகே, இப்போது நான் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறேன், யார் யாருக்கு என்னென்ன பதவி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலாக பார்த்துட்ருக்காங்க. அப்போ தமிழ் சொல்கிறாரு, என் கூட எல்லாத்துக்குமே கூட இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னோட கஷ்டம் நஷ்டம் எல்லாத்துலேயுமே பங்கெடுத்த என்னோட நண்பன் நமசிவாயத்தை தான் நான் மேனேஜராக போடுறேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நமச்சிவாயம் அப்படியே அழறாரு. ஏன்டா அழறா, வா மேனேஜர் வாங்க வந்து சைன் பண்ணுங்க, நீங்கள் தான் இனிமே இந்த கம்பெனியோட மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. என்னப்பா இது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சைன் பண்ணுங்க மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. சைன் பண்ணுறாரு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்து யாருக்கு என்ன போஸ்ட்டு? என்னோட வாழ்க்கையில துணையாகவும் என்னோட உயிரை சுமந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க என்னோட அன்பு மனைவி, அவங்களுக்கு தான் நான் ஜிஎம் போஸ்ட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. அதை பார்த்தோன்னே எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் கார்த்திக் மட்டும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. என்னம்மா இந்த போஸ்ட்டும் தரல, அவனுக்கு இந்த போஸ்ட்டும் தரமாட்டான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கோதை ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வா சரஸ்வதி வந்து சைன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூப்பிடுறாரு. கிட்ட வந்து சொல்கிறாங்க, எனக்கு எதுக்குங்க அந்த போஸ்ட்ல, எனக்கு வேண்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சரஸ்வதி. இங்கே பாரு, யாருக்கு என்ன தரணும், யார் யாருக்கு என்னென்ன திறமை இருக்குது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு தமிழ். அதே மாதிரி சைன் பண்ணுறாங்க. அடுத்தது நான் வந்து எம்டியாவே அதே மாதிரியே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போது கண்டிப்பாக கார்த்திக் எந்த போஸ்டிங்கும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கோதை பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே நடந்து போகிறாரு கார்த்திக். அப்போ சொல்கிறார், ஒரு நிமிஷம் நில்லு கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. என்னோட தம்பி நல்ல திறமையானவன், நான் ப்ரொடக்ஷனை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும், ஆனால் மேனேஜிங் எல்லாமே பண்ணுறது என்னோட தம்பி தான். அவன் நல்லா படிச்சிருக்கான், நல்ல அறிவாளி, அவனுக்கு ஜேஎம்டி போஸ்ட் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே கண் கலங்குறாரு. அப்படியே கார்த்திக் கிட்ட வராரு. அண்ணா தேங்க்ஸ்ண்ணே, அண்ணா நினச்சி கூட பார்க்கலண்ணே நீ இப்படி எனக்கு தருவேன்னு சொல்லிட்டு, அண்ணா ஒரு நிமிஷம் உன்னை நான் தப்பாக நினச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு கார்த்திக். நீ யாரோ கிடையாது, என்னோட கூட பிறந்த தம்பி. நான் கோவத்தில் உன்னை திட்டுவேன், எனக்கு உரிமை இருக்குது, அதுக்காக உனக்கு திறமை இல்லைன்னு அர்த்தம் இல்லை. தப்பு செய்யறது எல்லாரோட இயல்பு, சரியா? திட்டினா அதை சரி பண்ணிக்கணும், அவ்வளோதான். அதுவே விரோதமாக நினச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டோடனே ஸ்வீட் எல்லாமே கொண்டு வராங்க. என்ன ஸ்வீட்லாம் செஞ்சிட்டியாமா அதுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறாரு. இல்லை இல்லை, இந்த போஸ்டிங் கிடைச்சதுனால நாங்கள் வர வழியில ஸ்வீட் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் கொடுக்குறாங்க எல்லாருக்குமே. வசு, அர்ஜுன் அவங்க மாமா ரெண்டு பேருமே கம்பெனியில் இருக்காங்க. அங்கே கார்த்திக் போறாரு. வா மச்சான் வா, நான் தான் உன்னை அப்பவே சொன்னேன்ல நீ என் கூட வந்துருவேன்னு, நீ இல்லாமல் எதுவுமே இல்லை, நீ இங்கே வா, உன்னை சூப்பராக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்கிறாரு.
அப்படியே அமைதியாக இருக்காரு கார்த்திக். பின்னாடியே வராரு தமிழ். என்ன உன்னோட கனவு நிறைவேறிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. நல்லா தெரிஞ்சுக்கோ, எங்கே நியாயம் இருக்கோ அங்கே தான் நாங்கள் இருப்போம். எங்கள் அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்க தெரியுமா? நம்ம கூட இருக்கவங்கள நல்லா பார்த்துக்கணும், அவங்களுக்கு தேவையான உதவி எல்லாமே செய்யணும் அப்படின்னு எங்கள் அம்மா எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, புரியுதா? அதனால் என்றைக்குமே யாருக்குமே உன்ன மாதிரி நாங்கள் துரோகம் பண்ணவும் மாட்டோம், கெட்டது நினைக்கவும் மாட்டோம் அப்படின்னு தமிழ் சொல்கிறாரு. ஆமாம், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ என்னை வந்து உன்கிட்ட வேலைக்கு கூப்பிட்டுருப்ப. எனக்கு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எல்லாமே தெரியும். ஆமாம், எனக்கு திறமையே இல்லை, எனக்கு போஸ்டிங்கே கிடைக்காதுன்னு சொன்ன, இப்போ எப்படி இருக்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. என் தம்பிக்கு நான் என்ன போஸ்டிங் கொடுத்துருக்கேன் தெரியுமா? JMD அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு அர்ஜுன். அவங்க மாமா ரெண்டு பேருமே அப்படியே பார்க்குறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்னும் ராகினிக்கு உன்னை பற்றி எதுவுமே தெரியாது. அப்படி தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கியேன் அதோடு உன் கதை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ராகினி எங்கள் கிட்ட வந்துடுவா, நாங்கள் நல்லபடியாக பார்த்துப்போம். நீ ஜெயிலில் போய் களி தின்றதுக்கு ரெடியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கார்த்திக் ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், என்ன இங்கே ப்ரொடக்ஷன்லாம் போயிட்டுருக்கா? ஓ, நான் கொடுத்த ஆர்டர் தானே, நல்லபடியாக பண்ணுங்க, சீக்கிரமாக இந்த கம்பெனி என் கைக்கு வந்துடும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு வர மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கார்த்திக் தமிழ் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் போகும்போது அவ்வளோ கஷ்டத்தோடு போனேன், இப்போ எவ்வளோ சந்தோஷமாக நிறைவாக இருக்க தெரியுமா, நல்லதே நடந்திருக்கு, இந்த நாள் சந்தோஷமான நாளாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோதை சொல்கிறாங்க. சரி வாங்க மாமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கும் ஸ்வீட் தராங்க. கார்த்திக் எல்லாருக்குமே ஸ்வீட் தராங்க. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி ஊட்டிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? ரெண்டு பசங்களும் என்னோட ரத்தம், பரவாயில்ல ஒத்துமையாக இருக்காங்க. ஆனால் ரெண்டு மருமகளும் ஒத்துமையாக இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு கோதை.